அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது பஞ்சமகா புருஷ யோகம். பஞ்ச அதாவது 5 வகையான யோகங்கள், 5 பேர் சம்பந்தப்பட்ட யோகங்கள். யார் அந்த 5 பேர்? குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சனி. இவர்களால் ஏற்படும் யோகம்தான் பஞ்சமகா புருஷ யோகம். இதில் சூரியன், சந்திரன், ராகு, கேது உள்ள ஆட்டத்தில் கிடையாது. இந்த 5 கிரகத்தினால ஏற்படும் யோகம்தான் இந்த மகாபுருஷ யோகம். ஒரு ஒரு கிரகத்துக்குமே அந்த யோகத்துடைய பேர் இருக்குது. குருவால் ஏற்படுறது ஹம்ச யோகம், சுக்கிரனால் ஏற்படுறது malavya யோகம், புதனால் ஏற்படுறது Bhadra யோகம், செவ்வாயால் ஏற்படுறது Ruchaga யோகம், சனியால் ஏற்படுறது சசயோகம். இந்த ஒரு ஒரு யோகமும் என்ன பண்ண போகுது, ஒரு ஒரு லக்னத்துக்கும் எந்தெந்த யோகங்கள் கிடைக்கும், கிடைக்காம போகும், இதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு பொதுவான ஒரு விதி, இந்த யோகம் ஏற்படணும்னா எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த பஞ்சமகா புருஷ யோகத்தில் எந்த யோகம் கிடைக்கணும்னாலும் இதில் ஒரு கிரகம் லக்ன கேந்திரத்தில் பலம் பெறணும். இதுதான் முக்கியமான விதி. உங்கள் ஜாதகத்தில் எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்துக்கு கேந்திரம், கேந்திரம்னா லக்னமோ லக்னத்துக்கு 4ஆம் இடமோ 7ஆம் இடமோ மற்றும் 10ஆம் இடத்துலையோ இந்த கிரகங்கள் ஆட்சி இல்லை உச்ச வலிமை பெறணும். ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ மேஷ லக்னமாக இருந்தால் மேஷ லக்னத்திலேயோ லக்னத்துக்கு 4ஆம் இடம் கடகத்திலேயோ 7ஆம் இடம் துலாம் இல்லை 10ஆம் இடம் மகரத்தில் இந்த கிரகங்கள் ஏதாவது ஆட்சி உச்சம் பெறுதான் நம்ம பார்ப்போம். அப்படி ஆட்சி உச்ச வலிமையோடு அந்த கிரகங்கள் அமரும் பொழுது அதனால் ஏற்படும் யோகமும் பாக்கிய பலன்களும் தான் இந்த மகாபுருஷ யோகத்தை பற்றி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. இப்போ ஒரு ஒரு லக்னமாக பார்த்துருவோம். அப்போ அந்த முக்கியமான விதியை நீங்கள் மறக்கக்கூடாது. கேந்திரங்களில் பலம் பெறணும் தான் ரூல். இந்த கேந்திரத்தில் பலம் பெறும் பொழுது கூட மற்ற கிரக சேர்க்கைகள் இருக்கக்கூடாது. சூரியன், சந்திரன், ராகு, கேது இதெல்லாம் இருந்தாலும் இல்லை ஒரு கிரகம் ஒரு உச்ச வலிமை ஆட்சி வலிமை பெறும் பொழுது இன்னொரு ஒரு லக்ன பாவி கூடிட்டாலும் கூடி நின்றாலும் இந்த மகாபுருஷ யோகம் குறையும், அடிபடும். முழுமையான பலனை அந்த கிரகத்தால் கொடுக்க முடியாது. அதிக பலம் வாய்ந்த ஒரு அமைப்பு ஏற்படும் பொழுது, ஒரு இயற்கை சுபரான குருவோ சுக்கிரனோ ரொம்ப அதிக பலம் வாய்ந்த கேந்திர அமைப்புகள் ஏற்படும் பொழுது பாவ கிரகங்களான செவ்வாய், சூரியன், சனி இவங்களுடைய தொடர்பு கொஞ்சம் அதை கட்டுப்படுத்தி கரெக்டான அளவு, சரியான அளவு ஜாதகருக்கு அந்த யோகம் ஏற்படுறதுக்கு துணை புரியும். இது ஒரு விதி விலக்கு.
ஆனால் பொதுவான விதி பஞ்சமகா புருஷ யோகத்தில் தனிச்சு இந்த கிரகங்கள் கேந்திரங்களில் பலம் பெறும்போது தான் முழு பலனை கொடுக்குது. ராகு கேது சேர்க்கை கண்டிப்பாக இந்த யோகத்தை பங்கப்படுத்தும். இப்போ ஒரு ஒரு லக்னத்துக்கும் பார்த்துருவோம். முதல்ல வந்து நம்ம மேஷ லக்னம். மேஷம் மற்றும் இல்லாமல் இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயம் என்ன நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த காணொலியை பார்க்கணுன்னா, சரலகணம், ஸ்திர லக்னம், உபய லக்னம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்தர லக்னம்னா மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம். இந்த லக்னங்களுக்கெல்லாம் ஒரு விதி இருக்குது. இந்த மகாபுருஷ யோகம், பஞ்ச மகாபுருஷ யோகம் எப்படி வேலை செய்யும், எந்தெந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்கும், எந்தெந்த கிரகங்களால் யோகத்தை கொடுக்க முடியாதுன்றது ஒரே மாதிரியான விதி தான். இந்த சரலக்னங்கள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான விதி. ஸ்திர லக்னங்களான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம் இவங்களுக்கு ஒரு விதி. உபய லக்னங்கள் கார்னரில் இருக்கிற 4 லக்னங்கள், புதனுடைய லக்னமும் குருவுடைய லக்னமுமான மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம், இந்த 4 லக்னத்துக்கும் ஒரு விதி. அது என்னென்னன்றது நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி குருவால் ஏற்படும் யோகத்தினால என்ன கிடைக்கும், சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி இவங்களுடைய யோகத்தினால என்ன கிடைக்கும்னா, இந்த கிரகங்களின் ஆதிபத்திய பலன்கள், காரகத்துவ பலன்கள்னால ஜாதகருக்கு பலம் ஏற்படும். இப்போ குருவால் என்னென்ன தர முடியும்? பெரிய மனித தோரணை இல்லையா, சொசைட்டியில் வந்து ஒரு பெரிய மனிதராக ஆகிறது, தனம், நல்ல குழந்தைகள், செல்வாக்கு, செல்வாக்கு மிக்க மனிதர், பெரிய பணம், தனபலம், இதெல்லாம் வந்து குரு வந்து அதாவது அனைத்து வகையான நல்ல பலன்களும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை வந்து குருவால் கொடுக்க முடியும். இதுதான் இதோடைய அடிப்படையே. கேந்திரத்தில் குரு பலம் பெறும்பொழுது அந்த ஜாதகருக்கு அனைத்து வித செல்வத்தையும் அள்ளி கொடுக்குறாரு. முக்கியமாக தனம் விஷயத்தில், குழந்தைகள் விஷயத்தில், பேர் புகழ், சுகமான வாழ்க்கை, சௌகரியம், அனைத்து வித செல்வம் சௌகரியத்தை வந்து குரு கொடுக்குறார். சுக்கிரன் பொருளாதார வெற்றி. சுக்கிரனால் ஏற்படுற நல்ல விஷயங்கள் என்னென்ன? நல்ல மனைவி, நல்ல பெண்களின் தொடர்பு, ஆதரவு, பொருளாதார வெற்றி, பண சேர்க்கை, பொருள் சேர்க்கை, வீடு மனை யோகம், சொத்து குவிப்பு, வாகன விருத்தி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். காமம், எல்லாத்துலேயும் கிடைக்கிற இன்பம், இன்பமான வாழ்க்கை சுக்கிரனால் கொடுக்க முடியும். புதன் வந்து இந்த யோகத்தில் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் வந்து புத்தி கூர்மை, அறிவு, பேச்சாற்றல். புதனுடைய காரகத்துவம் என்ன? நளினம், சூட்சமம், டாக்டிக்ஸ், ஒரு கேம், ஒரு இயக்கிறது, இயக்கம், இயக்குனர்கள், நடிப்புத்துறை, எல்லாமே, நகைச்சுவை, கணக்கு வழக்கு எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி. அதன் மூலம் வந்து ஜாதகர் வந்து வெற்றி பெறுறது. செவ்வாயால் ஏற்படுற அந்த Ruchaga யோகம் வந்து என்ன செய்யும்னா, அதிகாரம், இப்போ போலீஸ், அதாவது இராணுவத்துறை, காவல்துறை, யூனிஃபார்ம் சர்வீசஸ், ஒரு தைரியமாக செய்கிற வேலை, உடன்பிறப்புகளால் ஏற்படுற யோகம், நிலம் சம்மந்தப்பட்ட யோகங்கள், வீடு வாசல், பூமி யோகம், இப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றது, கன்ஸ்ட்ரக்ஷன் துறை, ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி. ஒரு போர் வீரனாக இறங்கி ஜெயிக்கிறது, அந்த யோகத்தை செவ்வாய் கொடுப்பார். அடுத்தது சனி, சசயோகம். உழைப்புக்கு பேர் போன சனி, அந்த உழைப்பு நீங்கள் போட்டுட்டீங்கன்னா, சசயோகம் ஜாதகத்தில் இருந்துட்டு உழைப்பு போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மக்களின் நாயகனாக உங்களை மாற்றுவார். மக்களின் நாயகன் எப்படி, எந்தெந்த துறைகள்லாம் இருக்குது? கண்டிப்பாக பாலிடிக்ஸ், அரசியல். அப்போது எக்கச்சக்க தொண்டர்கள் அமைவாங்க. ஒரு நடிப்புத்துறை, கலைத்துறையில் போனால் ரசிகர்கள் அமையிறது. ஒரு பெரிய பிஸ்னஸ் எடுத்து பண்ணும்பொழுது வேலையாட்கள் அமையிறது, நல்ல சர்வெண்ட் கிடைக்கிறது, நல்ல ஆட்கள் நம்மளுக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி நம்மளை உயிராக நினைக்கிற நம்மளுடைய தொழிலாளிகளும் தொண்டர்களும் ரசிகர்களும் ஒருத்தருக்கு வந்து சசயோகத்தில் வந்து ஏற்படுது. ஆனால் அதுக்கான விலை வந்து அவங்களுடைய உழைப்பாக இருக்கும். கடின உழைப்பு, சோதனையை தாண்டின சாதனையாக தான் இருக்குது. ஆனால் சசயோகம் கண்டிப்பாக வந்து மக்களின் நாயகனாக ஒருத்தரை வாழ வைக்கும். இதெல்லாம் தான் வந்து பொதுவாக இந்த கிரகங்களால் ஏற்படுற யோகங்கள், இப்போ ராஜ யோகங்கள். எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கிரகத்தினால அந்த யோகத்தை கொடுக்க முடியும், கொடுக்க முடியாதுன்ற டீட்டெயில் நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல மேஷ லக்னம். மேஷ லக்னம் சரலக்னத்தில் ஒன்று, இல்லைன்னா சரலக்னங்கள் எல்லாமே சேர்ந்து பார்த்துருவோம். மேஷமாக இருக்கட்டும், கடகமாக இருக்கட்டும், துலாம் மற்றும் மகரம், இந்த 4 லக்னங்களுக்கும் குருவால் குரு உச்சம் அடையும். அதாவது குரு கடகத்தில் இருக்கும் பொழுது உச்ச பவர் அடைகிறார். அப்போ குரு கேந்திரத்தில் இருக்காரா? லக்ன கேந்திரத்தில், அதாவது 1, 4, 7 மற்றும் 10, அந்த லக்ன கேந்திரத்தில் குரு வந்து வலிமை பெறார். குரு எங்கெங்கே வலிமை பெறாரு? கடகத்தில் உச்ச வலிமை, தனுசு மற்றும் மீனத்தில் ஆட்சி வலிமை. ஆனால் அது வந்து கேந்திரஸ்தானம் இல்லை, எந்த லக்னத்துக்கும் இல்லை, மேஷத்துக்கும் இல்லை, கடகம், துலாம் மற்றும் மகரம் எதுக்குமே வந்து தனுசு மீனம் வந்து கேந்திரஸ்தானமாக அமையாது. ஆனால் கடகம் வந்து கேந்திரஸ்தானமாக அமையும். அப்போ குரு கடகத்தில் இருந்துட்டார்னா, இந்த 4 லக்னத்தில் இருந்துட்டீங்கன்னா, மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகர லக்னக்காரர்கள் குரு வந்து கடகத்தில் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு பஞ்சமகாபுருஷ யோகத்தில் ஹம்ச யோகம் இருக்குது. குருவால் ஏற்படும் அனைத்து நன்மைகளும் நடக்கும். இது ஃபஸ்ட்டு. இதே லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் துலாமில் இருந்தபடி அந்த வேலையை செய்வார். சுக்கிரனுக்கு ஆட்சி உச்ச வீடுகள் என்னென்ன? ரிஷபம், துலாம் மற்றும் மீனம். இதில் ரிஷபமும் மீனமும் வந்து கேந்திரம் கிடையாது. இந்த 4 லக்னத்துக்கு மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம், இந்த 4 லக்னத்துக்கும் சுக்கிரன் வந்து துலாமில் இருக்கும் பொழுது கேந்திரத்தில் பலம் பெறார். அப்போ சுக்கிரன் வழியாக கிடைக்கிற எல்லா நன்மைகளும் உண்டு. அப்போ அந்த malavya யோகம் மேஷ லக்னம், கடக லக்னம், மகர லக்னம் மற்றும் துலாம் லக்னத்துக்கு உண்டு. செவ்வாய் வந்து ஒன்று மகரத்தில் உச்ச வலிமையில் இருக்கணும், இல்லைன்னா மேஷத்தில் ஆட்சி வலிமையில் இருக்கணும். இப்படி இருந்துட்டா இந்த சரலக்னங்களுக்கு செவ்வாயுடைய Ruchaga யோகம் கிடைக்குது. லக்னத்தை எங்கே வேணாலும் போட்டு பாருங்கள். இப்போ கடகத்தில் லக்னம் போடுறீங்க அப்படின்னா செவ்வாய் மேஷத்தில் 10ஆம் இடத்துல ஆட்சி வலிமை பெறுறார், இல்லைனா 7ஆம் இடத்துல உச்ச வலிமை பெறுறார். இது Ruchaga யோகத்தை ஆக்டிவேட் பண்ணும். இப்போ துலா லக்னத்துக்கும் அதே தான். ஒன்று மகரத்தில் இருந்தபடி செவ்வாயால் Ruchaga யோகத்தை கொடுக்க முடியும், ஏன்னா உச்ச வலிமை, இல்லைனா மேஷத்தில் இருந்தபடி கொடுக்க முடியும். அப்போ சரலக்னங்களுக்கு செவ்வாய் ஒன்று மேஷத்துலேயோ இல்லை மகரத்துலேயோ இருந்துட்டாருன்னா Ruchaga யோகம் கன்ஃபார்ம். அடுத்தது சனி. சனி பகவான் ஒன்று மகரத்தில் ஆட்சி வலிமையோடு இருக்கணும், இல்லைனா துலாமில் உச்ச வலிமையோடு இருக்கணும். அதே 4 லக்னம் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம். அந்த சர லக்னங்களுக்கு சனி ஒன்று துலாமில் இருக்கணும், இல்லை மகரத்தில் இருக்கணும். அப்போ கேந்திரத்தில் பலம் பெறுவார். புதன் கொடுக்கிற அந்த Bhadra யோகம் வந்து சரலக்னங்களுக்கு கிடையாது. புதனால் சரலக்னங்களுக்கு யோகத்தை கொடுக்க முடியாது. அப்போ அந்த ஒரு அறிவு கூர்மை, அந்த ஒரு பேச்சாற்றல், அந்த பலனை தூர வச்சுட்டு மற்ற 4 கிரகம் கொடுக்கிற யோகத்தையே தன் வசமாக்கி ஜெயிக்கக்கூடியவர்கள் தான் சரலகணக்காரர்கள். இன்னொன்று சரலகணங்கள், ஸ்திரலகணங்கள், உபய லக்னங்கள்ன்ற அந்த பிரிவினையில் சரலகணமே வந்து 4 மகா புருஷ யோகங்கள், 5ல் 4 யோகத்தை வந்து வாங்கக்கூடிய லக்னம் வந்து சரலகணம் தான். மற்ற ஸ்திர லக்னம், உபய லக்னம்லாம் வந்து 3 யோகம் தான் கிடைக்கும் மேக்சிமமாகவே. 2 கிரகம் வந்து தன்னுடைய யோகத்தை கொடுக்க முடியாமல் நெருக்கடியில் இருக்கும். அதாவது இந்த கேந்திர பலம் அதுக்கு கிடைக்காது. சரலக்னம் இதனாலேயே வந்து சிறப்பு வாய்ந்த லக்னம் இல்லையா? மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம் அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கிற, இயற்கையாகவே வந்து ஒரு பலம் அதிகமாக இருக்குது. ஏன் சரலக்னங்களுக்கு அப்படின்னா இதனால தான். கேந்திரங்களில் இந்த 5 கிரகத்தில் 4 கிரகம் வந்து வலிமை பெறும். அப்போது அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு, பாக்கியதைகள் வந்து கிடைக்கும். இப்போ சரலக்னங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? எந்த லக்னம்னு வச்சு பாருங்கள். இப்போ துலாம் லக்னத்துக்கும் வந்து சுக்கிரன் அங்கே இருந்தால் ஆட்சி வலிமை, லக்னத்துலேயே ஆட்சி வலிமை, 10ல் குரு பலமாக உட்காரக்கூடிய அமைப்பு இருக்குது. செவ்வாய் 7லேயோ இல்லை 4லேயோ இருக்கலாம். சனி 4லேயோ இல்லை லக்னத்துலேயோ இருக்கலாம். கடக லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு லக்னத்துலேயே இருப்பார், செவ்வாய் 7லேயோ இல்லை 10லேயோ இருப்பார், சுக்கிரன் 4ல் தான் இருக்கணும், சனி 4 மற்றும் 7ல் இருப்பார். மகர லக்னம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அப்படி தான், சனி லக்னத்திலே இருக்கலாம், இல்லைனா 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறலாம். சுக்கிரன் அங்கே ஆட்சி வலிமை, செவ்வாய் லக்னத்திலே உச்சம் இல்லை 4ஆம் இடத்துல ஆட்சி, குரு 7ஆம் இடத்துல உச்சம். இதுதாங்க சரலக்னங்களுக்கு ஏற்படுற யோகம். 4 யோகம் வந்து உண்டு. இப்போ அடுத்தது ஸ்திர லக்னங்கள் பார்ப்போம். ரிஷபம் ஒரு ஸ்திர லக்னம், சிம்மம் ஒரு ஸ்திர லக்னம், விருச்சிகம் மற்றும் கும்பம். இப்போ ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 ஸ்திர லக்னங்களுக்கும் யார் யார் எந்தெந்த கிரகம் வந்து யோகம் கொடுக்க முடியும்? மறுபடியும் புதனால இந்த ஸ்திர லக்னத்துக்கு யோகம் கொடுக்க முடியாது. அப்போ புதன் யாருக்கு தான் வந்து கொடுப்பாருன்னா உபய லக்னங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பார். இப்போ புதனை எடுத்து வச்சிடும். இப்போ 8 லக்னங்களுக்கு புதனால யோகம் கொடுக்க முடியாது. சரலக்னங்கள் ஒரு 4, ஸ்திர லக்னங்கள் ஒரு 4, 12 லக்னத்தில் 8 லக்னத்துக்கு அந்த புதனால் ஏற்படுற Bhadra யோகம் கிடையாது. அந்த கார்னரில் இருக்கிற 4 லக்னங்களுக்கு மட்டும்தான் புதனால் Bhadra யோகம் ஏற்படுது. அது முதல்ல தனியாக எடுத்து வச்சிடும். அடுத்தது சுக்கிரன் ஸ்திர லக்னங்களுக்கு யோகம் கொடுப்பாருன்னா கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு? ஸ்திர லக்னமான ரிஷபத்தை எடுத்துப்போம், இல்லை சிம்மம், விருச்சிகம், கும்பத்தை எடுத்துப்போம். ரிஷபத்தில் சுக்கிரனை வச்சு பாருங்க. இந்த எல்லா ஸ்திர லக்னங்களுக்கும் கேந்திரத்தில் பலம் பெற்றிருப்பார். அவருடைய இன்னொரு பலம் பொருந்திய துலாம் வீடாக இருக்கட்டும், இல்லைனா மீனம் வீடாக இருக்கட்டும், இந்த ஸ்திர லக்னங்களுக்கு கேந்திரத்தில் இருக்காது. அப்போ ரிஷபமே வந்து கேந்திரத்தில் இருந்து சுக்கிரன் அங்கே அமர பெற்றவங்க ஸ்திர லக்னத்தில் பிறந்துட்டா malavya யோகம் அனுபவிப்பாங்க. சுக்கிரனால் ஏற்படுற எல்லா பாக்கியதைகளும் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி இன்னொரு ஒரு ஸ்திர லக்னம் சிம்மத்தில் எடுத்து நான் லக்னத்தை வைக்கிறேன். இப்போ சனியால் ஸ்திர லக்னங்களுக்கு யோகம் உண்டா? உண்டு. சனியை எடுத்துகிட்டு போயிட்டு கும்பத்தில் வைங்க, ஆட்சி பெறாரு. அதே கான்செப்ட், அதே லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்துலையோ லக்னத்திலையோ இல்லை லக்னத்துலேருந்து 10ஆம் இடத்துலையோ இல்லை லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துலையோ இந்த 4 லக்னங்களுக்கும் கேந்திரத்தில் சனி பலம் பெற்றுவார். அப்போ சனி கும்பத்தில் இருந்துட்டால் ஸ்திர லக்னமாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சசயோகம் உண்டு. சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் இருந்துட்டாருன்னா malavya யோகம் உண்டு. குருவால் ஏற்படுற யோகம் இந்த ஸ்திர லக்னங்களுக்கு அமையாது. ஏன்னா குரு கேந்திரத்தில் பலம் பெற மாட்டார். குரு வந்து தனுசுல இருந்தால் திரிகோண பலம், ஒருவேளை மீனத்தில் இருந்தாலும் திரிகோண பலம் தானே. இப்போ விருச்சிக லக்னத்துக்கு திரிகோண பலம், இல்லைனா அஷ்டம பலம், இல்லைனா விரயஸ்தானத்தில் பலம் பெறுறது, இந்த மாதிரி அமையுமே தவிர கேந்திர பலம் இருக்காது. அப்போது குருவையும் நம்ம எடுத்து வச்சிடுறோம். சரலகணங்களுக்கு குரு செய்கிறாரு, ஸ்திர லக்னங்களுக்கு புதன் வெளியேறின மாதிரி குருவும் இந்த யோகத்தை விட்டு வெளியேறாரு. அப்போ செவ்வாயால் பலம் அட்லீஸ்ட் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்கும். விருச்சிகத்தில் நின்றபடி செவ்வாயால் இந்த ஸ்திர லக்னங்களுக்கு பலம் சேர்க்க முடியும். இப்போ சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம். ஆனால் 6ஆம் இடத்துல தான் உச்ச பலம் அடைகிறாரு, இல்லைன்னா 9ஆம் இடத்துல தான் மறுபடியும் ஆட்சி பலம் அடைகிறார். அந்த ரெண்டு ஸ்தானத்துலையும் செவ்வாய் இருந்துட்டா செவ்வாய் பவர்ஃபுல்லாக இருப்பார், ஆனால் Ruchaga யோகம் கிடைக்காது. விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கும்பொழுது தான் ஸ்திர லக்னங்களுக்கு Ruchaga யோகம் கிடைக்கும். இதே நீங்கள் சரலக்னம் பார்க்கும்போது மற்ற ரெண்டு வீடுகளில் செவ்வாய் இருக்கும்போது தான் Ruchaga யோகம் கிடைச்சது, மேஷம் இல்லைன்னா மகரத்தில். ஸ்திர லக்னங்களுக்கு, அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பத்துக்கு விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கும்பொழுது Ruchaga யோகம் கிடைக்கும். எந்த லக்னமாக வேணாலும் போட்டு பாருங்க. இப்போ ரிஷபத்தில் வச்சிங்கன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி, சிம்மத்துக்கு 4ஆம் இடத்துல, விருச்சிகத்துக்கு லக்னத்திலேயே மற்றும் கும்பத்துக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி. அப்போ Ruchaga யோகம் ஆக்டிவேட் ஆகிடுது. சனியும் அதே மாதிரி எல்லா லக்னத்துக்கும் கேந்திர பலத்திலேயே ஆட்சி பலம், கேந்திரத்தில் ஆட்சி பலத்தில் இருப்பார். சுக்கிரனும் கேந்திரத்தில் ஆட்சி பலத்தில் இருப்பார். அப்போது ஸ்திர லக்னத்துக்கு செவ்வாய், சனி மற்றும் சுக்கிரன். நம்ம முன்னாடி பார்த்த சரலக்னத்துக்கு குருவும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறார். இதான் கான்செப்ட். இப்போ உபய லக்னம். உபய லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி 4 லக்னங்கள் இருக்குது. ஒன்று மிதுனம், இல்லை கன்னி, தனுசு மற்றும் மீனம். இதுக்கு முதல்ல இவ்வளவு நேரம் யோகம் கொடுக்க தவறிய புதன் யோகத்தை கொடுப்பார். இந்த கார்னரில் இருக்கிற 4 லக்னங்களுக்கும் எப்படி கொடுப்பாருன்னா, ஒன்று மிதுனத்தில் புதன் இருக்கணும், இல்லை கன்னியில் புதன் இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கேந்திரத்தில் ஆட்சி இல்லைன்னா உச்ச பலம், மூலத்திரிகோண பலமும் சேர்ந்து அவருக்கு கிடைக்குது. கன்னிலலாம் இருந்துட்டாருன்னா ஆட்சி, மூலத்திரிகோணம், உச்சம். இது ஒரு விசித்திரமான ஒரு கிரகம் தான் புதன். மற்ற கிரகங்களுக்கு இந்த ஒரு அமைப்பு கிடையாது. எல்லா அமைப்புமே கன்னியில் வந்து அவருக்கு கிடைக்கும். அப்போ இந்த 4 கார்னர் லக்னங்களுக்கும் வந்து புதன் மிதுனத்திலேயோ கன்னிலேயோ இருந்துட்டாருன்னா Bhadra யோகம் ஏற்படுது. அடுத்தது குரு. குரு வந்து தனுசு மற்றும் மீனத்தில் இருந்துட்டாருன்னா இந்த 4 லக்னங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக அம்ச யோகம் ஏற்பட்டுரும். கரெக்டாக அந்த கேந்திரத்தில் வந்து பலம் பெறுவார். ஆனால் குரு வந்து கடகத்தில் உச்சம் பெற்றாருன்னா வேலை செய்யாது. ஏன்னா அது மறைவு ஸ்தானமாக போயிருது ஏதோ ஒரு வகையில். அப்போ ஒன்று தனுசுல இருக்கணும், இல்லைன்னா மீனத்தில் இருக்கணும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ரிஷப வீடு துலாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் இந்த உபய லக்னத்துக்கு பிரயோஜனப்படாது. ஆனால் மீனத்தில் உச்ச வலிமை பெற்றுட்டாருன்னா இந்த கார்னரில் இருக்கிற 4 லக்னத்துக்கும் உபய லக்னத்துக்கும் சுக்கிரனால malavya யோகம் ஏற்படும்.
இது ஒரு பலம். செவ்வாயால் இந்த உபய லக்னங்களுக்கு எந்த பலனும் இல்லை, யோக பலன் இல்லை. அதாவது பஞ்சமகாபுருஷ யோகத்தில் அந்த மகாபுருஷ யோகம், Ruchaga யோகம், செவ்வாயால் ஏற்படுற ருச்ச யோகம் உபய லக்னங்களுக்கு கிடையாது. ஏன் கிடையாது? ஒன்று, மகரத்தில் உச்சம் பெறார், அது கேந்திரத்தில் அமையாது. எந்த லக்னம் வேணாலும் போட்டு பாருங்கள், மறைவு ஸ்தானத்தில் போயிடும், இல்லை தனஸ்தானமாக போயிடும், இல்லை திரிகோணஸ்தானமாக போயிடும், கேந்திரத்தில் வராது. மேஷத்தில் செவ்வாய் இருக்கும்பொழுதும் அப்படி தான் அமையும், விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கும்பொழுதும் இந்த கார்னர் லக்னங்களுக்கு அப்படி தான் அமையும். அப்போது செவ்வாயால் உபய லக்னங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. சனி பகவான் அவரும் பார்த்தீங்கன்னா ஒன்று துலாமில் உச்சம், இல்லை மகர கும்பத்தில் ஆட்சி. இந்த கார்னர் லக்னங்களுக்கு இது எதுவுமே கேந்திரமாக வராது. இப்போ கன்னி லக்னம் போட்டிங்கன்னா சனி வந்து 2, 5 மற்றும் 6 தானே பவர் கிடைக்குது அவருக்கு. அதனால் வந்து சசயோகம் ஏற்படாது, கேந்திர வலிமை கிடையாது. தனுசுல லக்னத்தை வச்சிங்கனாலும் 2, 3 மற்றும் 11 தான் சனி ஆட்சி உச்சம். அப்போது மீனத்துக்கும் அதே தான், 8, 11, 12. மிதுனத்து லக்னத்துக்கு போட்டிங்கனாலும் 5, 8, 9. அப்போ சனியும் நம்ம தூரம் வைக்கிறோம். அப்போ இந்த உபய லக்னங்களுக்கு மறுபடியும் ஸ்திர லக்னத்துக்கு பார்த்த மாதிரியே உபய லக்னத்துக்கு மூணே மூணு கிரகத்தினால தான் யோகம் கொடுக்க முடியும். ஆனால் வேறு 3 கிரகங்கள். இதாங்க கான்செப்ட். இப்போ எந்தெந்த கிரகத்தினால யோகம் ஏற்படும் அப்படின்ற அடிப்படை இது. அந்த கிரகம் அந்த கேந்திரத்தில் ஜாதகத்தில் இருக்கணும். இப்போது நீங்கள் வந்து ஒரு மிதுன லக்னமாக இருக்கீங்கன்னா சுக்கிரன் வந்து கண்டிப்பாக மீனத்தில் உச்சம் பெறணும். அப்போ தான் வந்து malavya யோகம் ஏற்படும். சுக்கிரன் ஒருவேளை துலாமில் ஆட்சி பெற்றிருந்தா சுக்கிரனால் உங்களுக்கு யோகம் உண்டு, malavya யோகம் கிடையாது. சுக்கிரன் 5ஆம் அதிபதி 5லே இருக்கிறாருன்றதுனால இந்த ஒரு திரிகோண அதிபதியோடைய வேலையை சிறப்பாக செய்வார், நல்ல ஒரு பலம். ஆனால் அது malavya யோகம் கிடையாது. malavya யோகம்ன்றது இன்னும் ஒரு படி மேலே சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய அனைத்து பொருளாதார வசதி, வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் கிடைக்கும். இன்பமான வாழ்க்கை வாழும்போதே சொர்க்கம்ன்ற மாதிரி சுக்கிரன் வந்து 10ல் உச்சம் பெற்றார்னா உபய லக்னங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இதில் ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா லக்னத்துக்குமே சுக்கிரனால் யோகம் இருக்குது. இப்போ இப்படி பார்ப்போமே, ஒரு ஒரு கிரகமாக பார்த்துருவோம். எந்த லக்னமானாலும் வைங்க. இப்போ மேஷ லக்னம் சுக்கிரன் வந்து துலாமில் நின்றபடி யோகத்தை கொடுப்பார். ரிஷப லக்னத்துக்கு ரிஷபத்திலே நின்றபடி யோகத்தை கொடுப்பார். மிதுனத்துக்கு 10ஆம் இடத்துல போய் யோகத்தை கொடுப்பார். கடகத்துக்கு மறுபடியும் துலாமில் வந்து யோகத்தை கொடுப்பார். சிம்மத்துக்கு ரிஷபத்தில் நின்றபடி யோகம். கன்னி லக்னத்துக்கு மறுபடியும் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனால யோகம். துலா லக்னத்துக்கு துலாம்லேயே சுக்கிரன் என்ன யோகம். விருச்சிக லக்னத்துக்கு ரிஷபத்தில் சுக்கிரன் நிற்கும் போது யோகம். தனுசு அகெயின் சுக்கிரன் வந்து மீனத்தில் உச்சம் பெறும்போது யோகம். மகர லக்னத்துக்கு சுக்கிரன் துலாமில் நிற்கும் போது யோகம். கும்ப லக்னத்துக்கு சுக்கிரன் ரிஷபத்தில் நிற்கும் போது யோகம். மீன லக்னத்துக்கு லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கும் பொழுது யோகம். சுக்கிரன் வந்து 12 லக்னத்துக்குமே யோகம் கொடுப்பார். இது ஒரு சிறப்பான விஷயம். அப்போ வந்து சுக்கிரன் கொடுக்கக்கூடிய இன்பமான வாழ்க்கை, அது காமமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், அதாவது சுக்கிரன் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய ஆடம்பர வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்மளுடைய வீடு, வாகன விருத்தி, மொத்தத்தில் வந்து சந்தோஷம், இன்பம், சுகமான வாழ்க்கை, அது வந்து எல்லா லக்னத்துக்குமே அது கிடைக்கணும் அப்படின்ற டிசைன் தான் இது. சுக்கிரனால் எல்லா லக்னத்துக்குமே இந்த malavya யோகத்தை கொடுக்க முடியும். ஆனால் மற்ற கிரகங்கள் வந்து எல்லா லக்னத்துக்கும் வந்து வேலை செய்யாது. இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயால் கொடுக்க முடியும், லக்னத்திலே இருந்தபடி, இல்லைன்னா 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றபடி. ஸ்திர லக்னமான ரிஷபம் அப்படி அதன் வரிசையில் இருக்கிறவங்களுக்கும் செவ்வாயால் கொடுக்க முடியும். ஆனால் உபய லக்னத்துக்கு கார்னரில் இருக்கிற 4 லக்னத்துக்கு செவ்வாயால் எந்த பலனும் இல்லை. சனி எடுத்துக்கிட்டிங்கன்னா சரலக்னங்களுக்கு கொடுப்பாரு, ஸ்திர லக்னங்களுக்கு கொடுப்பாரு. ஆனால் உபய லக்னங்களுக்கு அகைன் சனி கொடுக்க மாட்டார். செவ்வாய் மாதிரியே சரஸ்திர லக்னங்களுக்கு உண்டு, உபய லக்னங்களுக்கு இல்லை. குரு சரலக்னங்களுக்கு வேலை செய்வார், உபய லக்னங்களுக்கு வேலை செய்வார், ஸ்திர லக்னத்துக்கு விட்டுருவார். குரு வேற கான்செப்ட். புதன் உபய லக்னத்தை தவிர வேறு எந்த லக்னத்துக்குமே வேலை செய்ய மாட்டார். புதன் தான் இருக்கிறதுலே ரொம்ப கம்மி. சுக்கிரனால எல்லா லக்னங்களுக்கும் யோகம், புதனால் வெறும் 4 லக்னங்களுக்கு தான் யோகம். இது சுக்கிரன் தான் மேக்சிமம், புதன் தான் மினிமம் யோகத்தை கொடுக்கறது. சனி, செவ்வாய், குரு வந்து ஒரு செட் ஆஃப் லக்னத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் பஞ்ச மகாபுருஷ யோகத்தோடைய விளக்கம். மொத்தத்தில் நான் முதலே சொன்ன மாதிரி இந்த கிரகங்களின் காரகத்துவ அடிப்படையில் அனைத்து வித யோகங்களும், அதாவது இப்போ குருன்னு எடுத்துக்கிட்டால் தனபலம், புத்திர பலம், அதனால் ஏற்படக்கூடிய பாக்கியதைகள் நான் சொல்லிட்டேன் முதலையே. சனி நாள் என்ன, செவ்வாய் நாள் என்ன, புதன் நாள் என்ன, சுக்கிரன் நாள் என்ன, இதனுடைய காரகத்துவ அடிப்படையிலேயே ஜாதகர் வந்து வெற்றி பெறுவார். வாழ்க்கையில் வந்து ஒரு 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 யோகமோ 2 யோகமோ இந்த மகாபுருஷ யோகத்தில் கிடச்சிருச்சுனாலே எந்தவித சூழ்நிலையிலையும் வந்து இந்த ஸ்ட்ரென்த்துனால வந்து அவங்க போயிட்டே இருப்பாங்க. அது லிட்ரலாக தெரியும். ஜாதகருடைய வாழ்க்கையில் வந்துட்டு அவங்களுக்கு சில பாக்கியதைகள் இருக்குது, அவங்களால சில சாதனைகள் செய்ய முடியுது, சில கடினமான நேரத்தில் கூட அதை தாண்டி போகிற சக்தி இருக்குது. அந்த ஸ்ட்ரென்த்து வந்து இருக்கும். அந்த கிரகத்தினால் கிடைக்கக்கூடிய அந்த திறமையும் அந்த அந்த பாக்கியமும் அவங்கள வந்து மேலே கொண்டு போகும். உங்களுக்கு இந்த காணொளி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.